சும்மாவே நம்மள கார்னர் பண்றா.
இன்றைக்கி நம்ம சேலத்தில் இருக்கிற சாய்பாபா, சீரடி சாய்பாபா கோவிலை போய் நாங்கள் பார்த்தோங்க.
மட்டும் நடந்துச்சுன்னு வச்சுக்க, ஈஸியா நம்மள சிக்க வச்சிருவா.
அங்கே போய் சாய்பாபாவை நல்லபடியாக வணங்கிட்டு அங்கேருந்து கொஞ்ச நேரம் தியானத்தில் அமர்ந்துட்டு பார்த்தோம்.
பெருசா ஐடியா கொடுக்குறேன்னு. போ போ, கிளம்புற வழியை பாரு.
இங்கே பாருங்கள், எத்தனை பேர் வந்து உள்ளே போகிறதுக்காக வெயிட்டிங்கில் இருக்காங்க. உள்ளே வந்து சீரடியில் என்ன நடக்குங்கிற வீடியோவும் அங்கே ஓடிட்டுருக்கு.
சரி, ஒரு பேசிட்டு
அதே மாதிரி முன்னாடி பார்த்திங்கன்னா விநாயகர் இருக்குது, தியான மண்டபம் இருக்குது. உள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி நம்ம அமைதியாக உட்காந்து கொஞ்ச நேரம் அமைதி முறையில் நம்ம சாமியை பார்த்து மெதுவாக தரிசிச்சுட்டு நடக்கிற பூஜையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து மெது மெதுவாக போய் இதில் இங்கே என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாய்பாபாவை பாதத்தை தொட்டு வணங்கலாம், கையும் தொட்டு வணங்கலாம்.
ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி வந்து உங்ககிட்ட சொல்லணும். அந்த விஷயத்தை நான் ஆபீஸ்க்கு போகும்போது பேசிக்கலாம். சரிப்பா, இதோ சரி போயிட்டு வா.
கையை தொட்டு பார்த்து பாதத்தை தொட்டு பார்த்து வணங்கலாங்க. இங்கே இருக்கிற ஒரு மிக சிறப்பு, அந்த பெரிய சிறப்பே அதுதாங்க. ஏன்னா இன்னும் நம்ம சேலத்தில் இன்னொரு சாய்பாபா கோயிலும் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் போக முடியாது.
கபோர்ட்ல இருந்த
அது வந்து நம்ம அங்கே பஜனையோ அந்த மாதிரி ஒரு சாமி பாட்டு போட்டு நம்ம உட்காந்து பஜனை பண்ணுறதுக்கு அங்கே நல்லாயிருக்கும்.
நீங்க தான் என்கிட்ட பேசவே இல்ல. நான் எதுக்கு உங்ககிட்ட
அங்கே அமைதியான இடம், நல்ல சூழல், நல்ல காற்று இருக்கும். அந்த வீடியோ இன்னொரு ஒன்று போடுறேன்.
எனக்கு ஆபீஸ்க்கு டைம் ஆகுது, அப்பா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேரடியாக சாமியை பக்கத்தில் பார்க்கலாம், அவங்க பாதத்தை தொட்டு வணங்கலாம்.
மரியாதையா என் ட்ரெஸ் எல்லாம் எங்க ஒளிச்சு வச்சிருக்கேன்னு சொல்லு.
மற்றபடி இந்த கோவிலில் வந்து எத்தனை பேர் வந்தாலும் வியாழக்கிழமையும் சரி மற்ற நாள்லையும் சரி அன்னதானம் பண்ணுறாங்க.
நான் ஒண்ணும் ஒளிச்சு வைக்கல, அயன் பண்ணி தான் வச்சிருக்கேன். நான் வழக்கமா பண்றது தானே. உங்க ட்ரெஸ் அயன் பண்றது என் கடமை இல்லையா?
அன்னதானம் வந்து எல்லோருக்கும் பாரபட்சம் இல்லாமல் எல்லோரும் வந்து உணவு சாப்பிடலாம், அதுவும் இருக்குங்க.
அதுவும் உங்கள மாதிரி பெரிய டிசைனரோட ட்ரெஸ் அயன் பண்றதுனா எனக்கு கிடைச்ச பாக்கியம்னு தான் நினைக்கிறேன்.
இப்போ ஒவ்வொருத்தராக அந்த சைடு கிளம்புறாங்க, இந்த சைடு கிளம்புறாங்க. இது முக்கியத்துவம் பார்த்திங்கன்னா இந்த காட்சி, இப்போ வர காட்சியை பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்கும். இந்த காட்சி பார்த்திங்கன்னா பல்லாக்குலேயும் அவர் உட்காந்துருப்பார் உள்ளே.
நிஜமா தாங்க, உங்க ட்ரெஸ்ஸ அப்படியே தொட்டு அயன் பண்ணும்போது எனக்கு பெருமையாவும் சந்தோஷமாவும் இருந்துச்சு தெரியுமா?
அதை நான் முழுசாக எடுக்க முடியல. உள்ள பல்லாக்குலேயும் சாய்பாபா இருப்பார். இந்த இடத்த பார்த்திங்கன்னா அவர் தங்கின இடம், அதாவது அவர் வீடு எப்படி இருந்ததோ அதே மாதிரி அழகாக மெழுகில் செஞ்சுருக்காங்க.
உங்க தலையை என்னோட அர்ப்பணிப்பு. டேய், ஏன் கத்துற இங்க?
நல்லா இருந்துச்சு. இதுதான் வந்து அன்னதானம் இடம். அங்கேயும் சாய்பாபா அள்ளித்தர மாதிரி ஒரு இடத்தையும் வச்சு அழகாக வரவங்களுக்கு கொடுக்குறாங்க.
வர வர நீ பண்றது கொஞ்சமாவது தெரியுது.
நாமளே தட்டெடுத்து சாப்பிட்ணும்.
தாலி கட்டின புருஷங்கிற மட்டும் மரியாதை இல்லாம பேசுற.
நன்றி, வணக்கம்.